எல்லாருமே சென்யார் புயலை பற்றி தான் கேட்குறீங்க. ஆனால் அதை விட ஒரு பேராபத்து சென்யார் புயல் வர்றதுக்கு முன்னாடியே தெற்கே இருக்க போகுது. என்ன ஆபத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெறுங்க. ஏற்கனவே இப்போ நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் பதிவாயிட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையுமாக பதிவாகியிருக்கு. அப்போது இந்த தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக டெல்டாவில் சில பகுதிகள், தென் மாவட்டத்தில் சில இடங்கள் என மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரங்கள் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் சற்று அதிகமாகவே இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் இந்த தீவிரமான மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கு. குறிப்பாக காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் உள்ளிட்ட இடங்களில் மிக கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள் பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்திற்குரிய தெற்கு பகுதி, வள்ளியூர் இது போன்ற இடங்களில் நமக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரமானது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம், இரணியல், புத்தரணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். சரியாக நமக்கு அந்த திங்கட்கிழமை வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை முதல் நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறைய ஆரம்பிக்கும். ஆகவே கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்கள். தென்காசி மாவட்டத்தில் குறிப்பாக ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடி, செங்கோட்டை இது போன்ற நிறைய இடங்கள், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையானது தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை வருமா அப்படிங்கிறது பார்த்தோம். தேனி மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக இருக்கும். கம்பம், போடி நாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக இருக்கும். மதுரை மாவட்டங்களானது மதுரை மாவட்டம் பெரும்பாலும் மிதமான மழை. மதுரையில் வந்து பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு நமக்கு வந்து மிதமான மழையுமாக எதிர்பார்க்க முடியும். அதாவது இந்த மதுரை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் மிதமான மழையை தொடர்ந்து நீடிக்கக்கூடும். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமங்கலம், உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக விட்டுவிட்டு மழை அதிகரிக்க வாய்ப்பு. சிவகங்கை மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளிலும் இந்த மழை சற்று தீவிரமாக காணப்படும். சிவகங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் மழை நம்ம சேர்த்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். நாளைய தினங்களுக்குள்ளே இந்த மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிர மழை கிடைச்சிருக்கும். அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை தீவிரமடையும். ராமநாதபுரம் மாவட்டங்கள் குறிப்பாக கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளுங்கிறதுனால வலுவான மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, வேதாரண்யம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, அதைத் தொடர்ந்து பாபநாசம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். திருவாரூர் மாவட்டங்கள் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தீவிரமடைந்து கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே இப்ப அறிவித்த மாவட்டங்கள் எல்லாமே கனமழையானது பதிவாகும். சில இடங்களில் மிதமான மழை இருந்தாலும் சில இடங்களில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால அறிவித்த மாவட்டங்கள் ரொம்ப கவனமா இருங்க. நாளைய தினங்கள் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது சற்றே அதிகமாக இருக்கு. அதன் பிறகு செவ்வாய் மற்றும் புதன்கிழமையிலிருந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் கிட்டத்தட்ட பெரும்பாலும் நிறைய மாவட்டங்கள்ல குறைஞ்சிரும் நண்பர்களே. அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் எல்லாம் மிதமான மழையானது எதிர்பார்க்கிறோம். அதாவது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படாம ஓரளவு மிதமான மழை மட்டும் இருக்கும். அது என்னென்ன மாவட்டங்கள்னு பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்கள், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இங்கெல்லாம் வந்து நீங்க மழை பொழிவு அதிகமாக வந்து எதிர்பார்க்க முடியாது. மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம இதில் சொல்லிடுறோம். நவம்பர் 24 வரை கடலோர மாவட்டங்களில் கடும் கனமழை விட்டு விட்டு தொடர்ந்து நீடிக்கும். அதனால் கடலோர மாவட்டத்தில் நாங்கள் இருக்கோம் ப்ரோ அப்படிங்கிறவங்க மறக்காம டேட் நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் 24ஆம் தேதி வரை கடலோரத்தில் கடும் கனமழை தொடர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல வெயில் பகல் நேரங்களில் எதிர்பார்க்க போகிறோம். வட தமிழக உள் மாவட்டத்தில் எப்படிங்க மழை ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், வலுவான நிகழ்வு வங்கக்கடல்ல உருவாகி அது கரையை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டுமே அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வட தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலான மழை பெய்யும். ஆனால் பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ சேலம் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, அதே போல் ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்களில் பகுதியாக நமக்கு ஒதுக்கி வேணால் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகலாம். ஆனால் நமக்கு வந்து அதி கனமழை மற்றும் மிக கனமழை அப்படிங்கிறது வட தமிழக உள் மாவட்டங்களில் வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். கடைசியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது சென்யார் புயலை குறித்து தான். இந்த சென்யார் புயல் வர்றதுக்கு முன்னாடியே தென் மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த வானிலை அறிக்கை ஆரம்பத்திலேருந்து நம்ம கேட்டோம். முதலாவது கடும் எச்சரிக்கை, எந்தெந்த மாவட்டங்களில் கடுமையான எச்சரிக்கை அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். எந்தெந்த மாவட்டங்கள் மிதமான மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அறிவிக்கப்படாத சில மாவட்டங்கள்ல நமக்கு மிதமான மழைக்குள்ள வரும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். அதனால தொடர்ந்து நமக்கு இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா வந்து பதிவாகி நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகள் முதற்கொண்டு எல்லாமே நமக்கு வந்து தண்ணீரில் மிதப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தென் மாவட்டத்தினுடைய அந்த 4 மாவட்டங்கள், கடைசியில் இருக்கக்கூடிய 4 மாவட்டங்கள் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி கூட சேர்த்து கொள்ளலாம். தென்காசி வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. சென்னைக்கு மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வரும், நமக்கெல்லாம் ஒன்றும் வராது, வறட்சி அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. தென் மாவட்டத்திற்கும் சற்று கடுமையான ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, அதுதான் இப்போ பிரச்சனையே. அதாவது சீரான முறையில நமக்கு மழை வந்துருச்சுன்னா பெரிதளவு நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஓரிரு நாட்கள்லேயே அதிக மழை வந்து கொட்டி தீர்க்கிறது அப்படிங்கிறதுனால தான் சில மாவட்டங்களை தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த முதலாவதாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், ராமநாதபுரம், தென்காசி மாவட்டங்கள் இங்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சென்யார் புயல் ஒருவேளை நமக்கு வட தமிழ்நாட்டுல வரல அப்படின்னா இந்த வருஷம் நவம்பர் மாதம் ஒரு பற்றாக்குறை மழை வந்து பதிவானதுல ஒரு பற்றாக்குறையான ஒரு மாதமாக தான் கருதப்படும். சென்யார் புயல் வந்தால் மட்டும்தான் இந்த மாதத்துல வெறும் 50 மில்லிமீட்டர் தான் பதிவாகி இருக்கு இல்லையா சராசரியாக மழை பொழிவு, அது இன்னும் நமக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வெறும் புயலாக மட்டுமல்ல, மழை தரக்கூடியதாகவும் அதிகம் நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஆகவே தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முழு தகவலையும் உங்ககிட்ட நம்ம கொடுத்துட்டோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.